அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு புத்தகம். இன்று நாம் பார்க்கக்கூடிய புத்தகம் How Fascism Works by Jason Stanley. Jason Stanley என்பவர் அவருடைய தாய் தந்தையர் ஹோலோகாஸ்ட் ஜெர்மானிய நாஜிக்களிடமிருந்து தப்பித்து அமெரிக்காவில் போய் குடியேறியவர். அவருடைய தந்தையாருக்கு பக்கபலமாக இருந்தவர். யூதர்கள் ஜெர்மனியில் எப்படி பாதிக்கப்பட்டார்கள் என்பதை பற்றி தெளிவாக இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்காரு. ஸோ அவர் அப்சர்வ் பண்ணது அதோடு மட்டுமல்லாமல் இப்போது இருக்கக்கூடிய current political situation around the world எப்படி fascism மீண்டும் தலை தூக்கி வருகிறது என்று அந்த கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். இந்த புத்தகத்தை அவர் சொல்லும் பொழுது இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையிலேயே இருக்கிறது பாசிசத்தோடைய முக்கியமான கூறாக அவர் எதை சொல்கிறாருன்னா, the fight as us versus them, நாமெல்லாம் அவர்கள், வேற்றுமை. இந்த வேற்றுமையை அடிப்படையாக வைத்து தான் பாசிசம் தலை தூக்குகிறது, பாசிசம் செழி தோங்குகிறது அப்படின்ற அந்த கருத்தை இந்த புத்தகத்தில் முன்வைத்திருக்கிறார். இதில் முக்கியமான கூறுகளாக ஒரு 10 தலைப்புகளை சொல்கிறார், 10 ஹெடிங்ஸ். இந்த 10 ஹெடிங்ஸில் இந்த இதை சுற்றித்தான், இதை அடிப்படையாக வைத்து தான் fascism is working அப்படின்ற அந்த ஒரு ஆய்வையும் முன்வைக்கிறார். கரண்ட் சுச்சுவேஷன், நாம் இங்கே சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சவால்கள் பார்க்கும் பொழுது இந்த புத்தகம் ரொம்ப படிக்கும் பொழுது என்னென்னா, இப்போ சமகால இந்தியாவில் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பல விஷயங்கள் இதை நினைவூட்டுகிறது. இந்த புத்தகத்தில் இவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த விஷயங்களை நினைவூட்டுகிறது. புத்தகத்தை ஆரம்பிக்கும் பொழுது எந்த தலைப்பில் ஆரம்பிக்கிறார் அப்படின்னா, த மித்திக்கல் பாஸ்ட். fascism எதை அடிப்படையாக கொண்டு இயங்குகிறது என்றால், பண்டைய வீரத்தையும் பண்டைய பெருமையும் பேசி வளர்கிறது என்று சொல்கிறார். இந்த புத்தகத்தை அவர் ஆரம்பிக்கும் பொழுது எதை பற்றி சொல்கிறாருன்னா, it is in the name of tradition that the antisemites base their point of view. It is in the name of tradition, the long historical past and the blood ties with Pascal and Descartes that the Jews were told, you will never belong here. Frantz Fanon, Blank Skin, White Masks. It is only natural to begin this book where fascist politics invariably claims to discover its genesis in the past. Fascist politics invokes a pure mythic past tragically destroyed. என்ன சொல்கிறார் என்றால், இவர்கள் இந்த பாசிசவாதிகள் எல்லாருமே பண்டைய பெருமையை பேசுவாங்க. அந்த காலத்தில் நம்முடைய வரலாறு என்ன தெரியுமா என்று சொல்வார்கள். அந்த வரலாற்றில் யாருக்கு எதிராக கட்டமைக்க முற்படுகிறார்களோ அவர்களுக்கு அந்த வரலாற்றில் எந்த இடமும் கிடையாது என்பதை கட்டமைக்க முற்படுவார்கள். ஸோ இந்த பாசிஸ்ட் எல்லாருமே பாஸ்ட்டை பற்றி பேசுவாங்க, பழைய விஷயங்களை பற்றி பேசுவாங்க. இது இங்கே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அரசியல் தலைவருடைய பேச்சை நினைவூட்டுகிறது, அவர்கள் சொல்லக்கூடிய வாதங்களை நினைவூட்டுகிறதுனா அதற்கு நாம் பொறுப்பல்ல. உலகம் ஃபுல்லாக fascism follows the same rules. பாஸ்ட்டை பற்றி பேசிட்டாங்க. அடுத்து வேறு எதை பற்றி அவர்கள் ரொம்ப கணக்கில் எடுத்துக்கொள்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது பாஸ்ட்டுக்கு அடுத்து அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னவா இருக்குது அப்படின்னா ப்ரொபகாண்டா, கண்டினியூஸ் ப்ரொபகாண்டா. ஸோ ப்ரொபகாண்டானா என்ன அப்படின்றதுக்கு வந்து ஒரு கருத்தை முன்வைக்கிறார். It's hard to advance a policy that will harm a large group of people in straightforward terms. The role of political propaganda is to conceal politicians or political movements' clearly problematic goals by masking them with ideals that are widely accepted. A dangerous, destabilizing war for power becomes a war whose aim is stability or a war whose aim is freedom. So இதுதான் ப்ரொபகாண்டா. ஒருத்தருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், பலருக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னா அதை வந்து அப்படியே செயல்படுத்த முடியாது. அதற்காக ஒரு காரணத்தை சொல்லி தொடர்ந்து அதை பற்றி பேசிக்கொண்டே இருப்பார்கள். இதற்கு வந்து பல எடுத்துக்காட்டுகளை சொல்கிறாங்க. பர்மா, மியான்மார், ஜெர்மனி எல்லா இடத்துலையும் வந்து முதலிலே வந்து அந்த ஜீனோசைட் நடக்கலை. ரெட்டாரிக் தொடர்ந்து அந்த வெறுப்பை உமிழ்ந்து கொண்டே இருப்பார்கள், வெறுப்பை பேசிக்கொண்டே இருப்பார்கள், வெறுப்பை ஏற்றிக்கொண்டே இருப்பார்கள். அதனால தான் ரவாண்டா ரேடியோ என்று சொல்வார்கள். ரவாண்டாவில் வந்து அந்த டுட்சி இன மற்றும் குக்கி இன மக்களுக்கு இரண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை ஒரு பெரிய இனப்படுகொலையாக மாறுகிறது. அதற்கு முக்கியமான காரணமாக ரேடியோ ரவாண்டாவை சொல்லுவாங்க. ரேடியோ ரவாண்டா என்பது வந்து ஒரு பிபிசி, ஒரு அந்த ரவாண்டா அரசுடைய ஒரு ரேடியோ நிறுவனம். ஸோ இந்த ரேடியோ ரவாண்டா மூலமாக தொடர்ந்து அந்த குறிப்பிட்ட இன மக்களுக்கு எதிரான கருத்துக்களை, வெறுப்பை தொடர்ந்து விதைத்து கொண்டே வருகிறார்கள். ஸோ ஒரு காலத்தில் அது வந்து எல்லாரையும் தூண்டுது, அவர்களை வந்து கொடுமைப்படுத்துவதற்கோ அவர்களுக்கு எதிராக ஒரு வயலன்ஸில் ஈடுபடுவதற்கோ இந்த வெறுப்பு உதவிகரமாக இருக்கிறது. இந்த வெறுப்பு தான் ப்ரொபகாண்டா. இந்த வெறுப்பை வந்து இவர்களால் வந்து இப்படித்தான் செய்ய முடியும் அப்படின்ற அந்த கருத்தை முன்வைத்திருக்கிறார். அடுத்து யாரை அட்டாக் பண்ணுவாங்க? ஒரு ஃபேசிஸ்ட் பாலிசி, ஒரு ஃபேசிஸ்ட் டெண்டன்சி இருக்குது அப்படின்னா யாரை அட்டாக் பண்ணுவாங்கன்னா intellectuals. Fascism is inherently anti intellectual. புத்திசாலிகளை, கொள்கைவாதிகளை, படித்தவர்களை இவங்கெல்லாம் நமக்கு ஒத்து வர மாட்டாங்க, இவர்கள் சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது, இவங்க அந்த கேம்பை சேர்ந்தவங்க என்று அவர்களை டினவுன்ஸ் பண்ணுவாங்க. இது அடுத்த ஒரு முக்கியமான டெக்னிக் என்று சொல்கிறார். Fascist politics seeks to undermine public discourse by attacking and devaluing education, expertise and language. இப்போ இந்தியாவிலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படியே இதுக்கு பொருந்தி வருகிறது என்றால் அப்போ நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். என்ன சொல்கிறாங்க? படிப்பா முக்கியம், பக்கோடா விற்கிறதும் வேலை தான் என்று சொல்கிறார்கள். மொழியை தாக்குகிறார்கள். ஒருத்தர் ஒரு இதில் சிறந்து விளங்குகிறார் என்றால் அவருக்கு ஏதாவது அவரை வந்து அண்டர்மைன் பண்ணுற மாதிரி, அவர் மீது களங்கம் கற்பிப்பது போல் ஏதாவது பல விஷயங்களை வந்து அவர் மீது ஏவி விடுகிறார்கள். இன்டலெக்சுவல்ஸ்க்கு ஏன் இன்டலெக்சுவல்ஸை ஏன் இவர்கள் வந்து வெறுக்கிறார்கள், இல்லை அவங்கள வந்து டினவுன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து ஒரு ரீசனோட பேசுவாங்க, வித் லாஜிக்கோட பேசுவாங்க. ஆனால் இந்த ஃபாசிசம் அப்படின்ற அந்த கருத்தின் அடிப்படையில் வெறுப்பை உமிழ்பவர்களுக்கு இந்த லாஜிக் ஒத்து வராது. இல்லாஜிக்கலாக பேசுவாங்க, திருப்பி சொன்னதையே சொல்லுவாங்க. நம்ம ஏதாவது சொன்னோம் அப்படின்னா இவர் ஆன்டி இண்டியன்னுவாங்க, அர்பன் நக்சல்னுவாங்க, துக்குடே துக்குடே கேங் என்பார்கள். இது எல்லாம் எல்லா ஃபாசிஸ்ட் டிக்டேட்டர்ஸ்க்கும் ஃபாசிஸ்ட் ஐடியாலஜிஸ்க்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமை இதுதான். அடுத்ததாக நம்ம ஜேசன் ஸ்டான்லி எதை சொல்கிறார் என்றால், அன்ரியாலிட்டி, உண்மை இல்லாத விஷயங்களை பேசுவது. இந்தியாவில் எந்த யூனிவர்சிட்டியை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் இதற்காக என்பது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். உண்மைகள் பாதி பொய்கள், பாதி உண்மை பாதி பொய் என்று பொய் செய்திகளை கட்டவிழ்த்து தொடர்ந்து இவற்றை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது நம்ம சொல்லலை, திரு அமித்ஷா சொல்கிறார். எந்த நியூஸை வேணால் என்னால் ட்ரெண்ட் பண்ண வைக்க முடியும், அப்படிப்பட்ட ஒரு டூல் எங்ககிட்ட இருக்குது, அப்படி கனெக்டடாக இருக்கோம் நாங்கள்லாம் அப்படின்னு சொல்லி பெருமையாக மார்த்தட்டி கொண்டவர். வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில் வல்லுநர்கள் யார், வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸர்ஸ் எல்லாம் யார் என்று நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதையும் பற்றி தெளிவாக சொல்லியிருக்கிறார். என்ன சொல்கிறாங்கன்னா, when propaganda succeeds at twisting ideals against themselves and universities are undermined and condemned as sources of bias, reality itself is cast into doubt. பல்கலைக்கழகங்களுக்கு எதிராக இங்கே பேசிக்கொண்டிருப்பவர்கள் யார்? ஜேஎன்யூக்கு எதிராக பேசுகிறவங்க யார்? ஜேஎன்யூவில் வன்முறையை கட்டவிழ்த்து விட்டவர்கள் யார்? It's eerily similar, same playbook, same Nazi playbook. அடுத்ததாக ஜேசன் ஸ்டான்லி சொல்லக்கூடிய விஷயம் ஹைரார்கி. ஒரு தலைவன், அந்த தலைவனையோ அவனை வச்சுக்கிட்டு அவர்தான் எல்லாம், கல்ட் அவர்தான் எல்லாம், அவர் சொன்னால் தப்பாகாது, அவரை வந்து ஒரு பூஜிப்பது. hitler, முசோலினி, இப்படி பெரிய ஃபாசிஸ்ட் எல்லாமே இருக்காங்க. அப்படி ஒரு ஃபாசிஸ்ட் இங்கேயும் இருக்கார். நம்ம சொல்லாமலே தெரியும் அவர் யார் அப்படின்ட்டு. According to fascist ideology, by contrast, nature imposes hierarchies of power and dominance that are flatly inconsistent with the equality of respect presupposed by liberal democratic theory. Hierarchy is a kind of mass delusion, one readily exploited by fascist politics. ஒரு சமூகத்தில் வந்து எந்த வகையான அரசியல் அமைப்பு இருந்தாலும் அந்த அரசியல் அமைப்பெல்லாம் தூக்கி சாப்பிடுவது போல இந்த ஃபாசிஸ்ட் ஐடியாலஜி என்ன செய்யுதுன்னா ஒருத்தரை முன்னிறுத்துகிறது. அவர் சொல்கிறது சரி, அவர் தான் சரி, அவர் மனித பிறவியே அல்ல, எல்லாத்துக்கும் விட உயர்ந்தவர், மிக பெரியவர் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை வந்து கட்டமைக்க முற்படுகிறார்கள். எப்பொழுதுமே அதை செய்து கொண்டிருப்பார்கள். மீண்டும் சொல்கிறேன், இது இங்கே நடக்கக்கூடிய ஏதாவது சம்பவத்தையோ இல்லை ஏதாவது ஒரு பர்சனாலிட்டியவோ உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணிச்சு அப்படின்னா அதற்கு நான் பொறுப்பாக முடியாது.
அடுத்து ஜேசன் ஸ்டான்லி சொல்கிறது விக்டிம்ஹுட். ஐயா, நாமெல்லாம் பாதிக்கப்பட்டு விட்டோம், கத்ரேமே காப்பாற்றுங்க, எங்களை காப்பாற்றுங்க. இதுவும் உங்கள் எல்லாருக்குமே தெரிந்த வாசகமாக இருக்கிறது. fascism எதில் த்ரைவாகுது அப்படின்னா விக்டிம்ஹுட்டில் த்ரைவாகுது. நாம் ஏமாற்றப்பட்டு விட்டோம், நமக்கு இது நடந்து விட்டது, நாமெல்லாம் பாவம், நம்மை அவர்கள் அடிமைப்படுத்தி விட்டார்கள், நம்ம இடமிருந்து அதை எடுத்து விட்டார்கள், பிடித்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி அந்த விக்டிம்ஹுட்டை கிரியேட் பண்ணாதான் fascism will work. இங்கே யார் விக்டிம்ஹுட்டு, யார் ஆட்சியில் இருக்கா, யார் விக்டிம்ஹுட்டை ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். So victimhood is one of the most important components of fascism. விக்டிம்ஹுட்டுக்கு அடுத்து அவர் என்ன சொல்கிறார், எதை பேசுகிறார் என்றால் law and order in a society. இந்த fascism என்ற அந்த அடிப்படையில் செல்லக்கூடிய தலைவர்கள் எல்லாம் முக்கியமான இந்த கருத்தை திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அதாவது யார் மேலேனா அடுத்தவர்கள் மேலே. லா அண்ட் ஆர்டர். இப்போ இந்த ஊரில் வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னா அதற்கு யார் காரணம் தெரியுமா? அதற்கு அவர்கள்தான் காரணம், நாமெல்லாம் காரணம் அல்ல, அவர்கள் காரணம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து அவங்கள பற்றி ஒரு நெகட்டிவ் கனோட்டேஷனை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதை வந்து ஜேசன் ஸ்டான்லி என்ன சொல்கிறார் அப்படின்னா, 1989 ஒரு சென்ட்ரல் நியூயார்க் நகரத்தில் சென்ட்ரல் பார்க் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு பார்க்கு. அந்த பார்க்கில் வந்து ஒரு வெள்ளைக்கார பெண்மணி பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தப்படுகிறார். ஒரு 5 பேர், 5 கருப்பினத்தை சார்ந்தவர்கள் மேலே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படுகிறது. அவங்க தான் இதற்கு காரணம்னு சொல்லி அவங்க கைது செய்யப்படுகிறார்கள். உடனே ஒட்டுமொத்த அந்த தலைவர்களும், அங்கே இருக்கக்கூடிய அந்த ஃபாசிசத்தை ஃபாலோ செய்யக்கூடிய தலைவர்களும் இதை வந்து ஹைலைட் பண்ணுறாங்க. அந்த இனத்தை ஹைலைட் பண்ணுறாங்க. அந்த இனத்தை சார்ந்தவர் இதை செய்து விட்டார் பாருங்கள்னு ஹைலைட் பண்ணுறாங்க. அது அங்கே அப்போ ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இதில் என்ன கொடுமை எனில், அந்த 5 பேரும் இந்த குற்றத்திற்கும் அவர்களுக்கும் சம்பந்தமே இல்லை என்று விடுதலை செய்யப்படுகிறார்கள். ஆனால் இன்றளவுக்கும் அதை பற்றி பேசும் பொழுது திரு டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வந்து அதுக்கு அப்போ வந்து ஒரு பெரிய அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தாராம், முழு பக்க விளம்பரம். அது வந்து சட்டம் ஒழுங்குக்காக போராடுபவர் யார் தெரியுமா, டொனால்டு ட்ரம்ப்னு சொல்லி இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சம்பவத்தை வைத்து அதில் என்ன கொடுமைனா எல்லாரும் விடுதலை செய்யப்படுகிறார்கள். இன்றைக்கும் அதே தானே நடந்துட்டுருக்கு. நம்ம ஊர்லேயும் அதே கதை தானே. ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர்கள் என்றால் அவர்களுடைய பேரை வந்து போடுறது, இதை வேறு யாராவது செஞ்சால் அதற்கு வந்து அந்த மதத்தை கொண்டு வர்றதே கிடையாது. ஏதாவது ஒரு பெரிய அசம்பாவிதம் நடந்தால் இந்த ரூமர்ஸ் கிளப்ப வேண்டியது, இது அவங்க செஞ்சுருப்பாங்களோ, ஒரு இந்த இது அங்கே இருந்துச்சு, இது இங்கே இருந்துச்சுன்னு சொல்லி கிளப்ப வேண்டியது. ஸோ விக்டிம்ஹுட்டுக்கு அப்புறமா லா அண்ட் ஆர்டரை வந்து ஒரு முக்கியமான கருவியாக இந்த ஃபேசிஸ்டுகள் பயன்படுத்துவார்கள் என்பதை பற்றி அற்புதமாக அருமையாக சொல்லியிருக்கிறார். அடுத்த ஒரு முக்கியமான கூறாக, ஃபாசிசத்தின் முக்கியமான கூறாக நம்ம ஜேசன் ஸ்டான்லி சொல்வது எதை என்றால் செக்ஷுவல் ஆங்ஸைட்டி. செக்ஷுவல் ஆங்ஸைட்டி என்றால் ஒரு ஆணாதிக்க சமுதாயம் எப்படி தொடர்ந்து அந்த ஜெண்டர் ஸ்டீரியோடைப்ஸை திருப்பி திருப்பி ரீஇன்ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறார். அதாவது எப்படி வந்து ஒரு வீட்டில் ஒரு குடும்ப தலைவன், ஒரு ஆண் தான் அந்த குடும்பத்துடைய தலைவனாக இருக்கிறாரோ, அதுபோல் அந்த ஒரு தேசத்திற்கு ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா அவர் சொல்வதைத்தான் எல்லோரும் கேட்க வேண்டும், அவருக்கு அடிபணிந்து தான் எல்லோரும் இருக்க வேண்டும் அப்படின்ற அந்த கருத்தை வந்து இவர்கள் வந்து தொடர்ந்து முன்வைத்து கொண்டே இருப்பார்கள். பாசிசத்தின் இது ஒரு முக்கியமான கூறு என்று இதை சொல்கிறார். அதில் ஒரு சிறப்பான ஒரு கருத்தை சொல்றார். என்ன சொல்றாருன்னா, the politics of sexual anxiety also undermines equality. When equality is granted to women, the role of men as sole providers for their family is threatened, highlighting male helplessness in the face of sexual threats to their wives and children accentuates such feelings of anxiety at the loss of patriarchal masculinity. The politics of sexual anxiety is a powerful way to present freedom and equality as fundamental threats without explicitly appearing to reject them என்று சொல்கிறார். இந்த ஆணாதிக்கத்தை நிறுவுவது அதுவும் வந்து பாசிசத்துடைய கூறு என்று சொல்கிறார். தெரியல, வரலாறை பார்த்தோம் அப்படின்னா பாசிசத்துடைய நலன் விரும்பிகள், பாசிசத்தை ஃபாலோ பண்ணவங்க எல்லாருமே யாராக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்களாகத்தான் இருப்பார்கள். பெண்கள் யாரும் அதை ரொம்ப ஸ்ட்ராங்காக சப்போர்ட் பண்ண மாதிரியோ இல்லை அதோட ப்ரொப்போனன்ட் மாதிரியோ தெரியல. பெரிய தலைவர்கள் யாரெல்லாம் இதை இது பண்ணுறாங்களோ அப்படின்ற அந்த ஒரு கருத்தையும் சொல் வைத்திருக்கிறார். அடுத்ததாக என்ன சொல்கிறார் அப்படின்னா, சோடோம் அண்ட் கொமோரா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு இந்த தலைப்பு. இதை வந்து இதுக்கு வந்து அவர் எந்த எடுத்துக்காட்டை சொல்கிறார் அப்படின்னா, ஹிட்லருடைய மெயின் கேம்ப் புத்தகத்தில் இருக்கக்கூடிய அந்த முதல் 2-3 சாப்டரை பற்றி பேசுகிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, That afternoon at the former officer's dacha, I learned to shoot from the man who raises rabbit for food but does not have the heart to kill them. The animal lover, discussing the cultural attitudes that make this region distinctive, explained it thus. For example, if homosexuals arrived in our town, we would kill them. Nicholas Mulliner in Most Tides and Island. என்ன சொல்கிறாருன்னா, இந்த இதில் அதாவது இருக்கக்கூடிய ஒரு என்ன கட்டமைப்பு இருக்கிறதோ அந்த கட்டமைப்பை வந்து மாற்றுவதற்கு விடக்கூடாது. அதே போல் ஒரு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, என்ன பார்த்தீங்கன்னா நான் எப்படி வந்தவன் தெரியுமா, அதுதான் அந்த மெயின் கேம்ப் ஹிட்லருடைய புத்தகத்தை பற்றி ஏன் பேசுகிறார் என்றால், அவருடைய ஹம்பிள் ரூட்ஸ். நான் வந்து ஒரு ஏழை குடும்பத்திலிருந்து வந்திருக்கேன், ஒரு ஸ்ட்ரிக்டான குடும்பத்திலிருந்து வந்திருக்கேன், நான் வந்து ஒரு என்ன வீட்டிலேருந்தே என்னை யாரும் பார்த்துக்கல, நானாக போனேன் நானாக வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். hitler வந்து அவருடைய அந்த புத்தகத்தில், மெயின் காம்ஃப்ன்ற புத்தகத்தில், எப்படி அவர் வந்து அவருடைய சின்ன ஊர்லேருந்து வியன்னா என்ற அந்த ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய அந்த வியன்னா என்ற ஊருக்கு போய் எப்படி இது பண்ணார், படித்தார் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அவருடைய செகண்ட் சாப்டர் என்னென்னா, my studies and struggles in Vienna. Hitler describes Vienna as a city dominated and controlled by Jews who lambast and insult traditional German culture in favor of a sickeningly decadent family. So, நான் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்திலேருந்து வந்திருக்கேன். இது எல்லாருக்கும் எதை நினைவுபடுத்துகிறது தெரியுமா? உங்கள் எல்லாருக்கும் தெரியும், டீ வித்த கதையை தான் இது நினைவுபடுத்துகிறது. தெரியல, இது எதேச்சையாக நடந்தது போல் தெரியலை. ஏன்னா இதில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியும் அதன் தலைவரையும் அப்படியே க்ளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணுது. இந்த புத்தகத்தை நீங்கள் <laughs> எல்லாரும் கண்டிப்பாக படிக்க வேண்டும். எப்படி இவர்கள் வந்து நம்மை வந்து மூளை சலவை செய்து தொடர்ந்து அதிகாரத்தில் இருக்க வேண்டும் அப்படின்ற அந்த முயற்சியை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் அனைவரும் உணர வேண்டும். இது ஒன்பதாவது. அடுத்ததாக கடைசியாக இறுதியாக என்ன சொல்கிறார் அப்படின்னா, பத்தாவதாக நம்ம ஜேசன் ஸ்டான்லி சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஆர்பேட் மேக்ட் ஃப்ரே. இது வந்து ஒரு ஜெர்மன் வாசகம். இதோடைய லிட்ரல் டிரான்ஸ்லேஷன் என்னென்னா, ஒர்க் செட்ஸ் you free. அதாவது எல்லாம் வேலை செய்ய வேண்டும், நீங்கள் வேலை செய்யுங்க, உழையுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ஃபாசிஸ்ட் எல்லாரும் அந்த உழைப்பாளிகளுக்கு உரிய முக்கியத்துவத்தை, அவர்களுடைய உரிமைகளை கொடுப்பதில் வந்து மிகவும் ஒரு என்ன சொல்கிறதுனா, அந்த உரிமைகளை மறுத்து வருபவர்கள் என்று சொல்லலாம். hitler ஃபார் எக்ஸாம்பிள், அவருக்கு வந்து ட்ரேட் யூனியன்னாலே பிடிக்காது. ஏன் ட்ரேட் யூனியனை பிடிக்காது அப்படின்னா, ட்ரேட் யூனியன்ஸ் வந்து அந்த உழைப்பாளிகளுக்கு மத்தியில் ஒரு பாண்டை உருவாக்குது. அவங்க வந்து ஜாதி மத இன வேறுபாடுகளை கடந்து அந்த யூனியனில் மெம்பராகி அந்த யூனியனுக்காகவோ இல்லை அவங்க ஒரு கலெக்டிவ் ஒரு ஃப்ரெட்டர்னைசேஷன் ஏற்படுகிறது. இது வந்து அந்த டிவிஷன்ஸ், இந்த ஜாதி மத இனத்தின் அடிப்படையில் ஏற்படக்கூடிய அந்த டிவிஷன்ஸை வந்து இது வந்து சமன் செய்கிறது. அதனால் வந்து ஃபாசிஸ்டுகளுக்கு வந்து ட்ரேட் யூனியன்ஸ் பிடிக்காது. ட்ரேட் யூனியன்ஸை மாற்றுவதற்காக, அதனுடைய வீரியங்களை குறைப்பதற்காக சட்டம் எப்பொழுது வந்தது, இந்தியாவில் எப்பொழுது வந்தது என்பதை மட்டும் நீங்கள் கணக்கில் கொள்ளுங்கள். அப்போ புரியும் இந்தியாவில் யார் ஃபாசிசத்தின் மீது தீராத காதல் கொண்டிருக்கிறார்கள், எப்படி ஃபாசிசத்தின் எல்லா கூறுகளையுமே வந்து இங்கே நிலைநிறுத்த வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள், செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு புரியும். முடிப்பதற்கு முன்னால் கண்டிப்பாக இப்போ இருக்கக்கூடிய இந்த கான்டெக்ஸ்டில் இந்த புத்தகம் நீங்கள் அனைவரும் படித்து தெளிவு பெற வேண்டிய ஒரு புத்தகம். மீண்டும் சொல்கிறேன், 10 விஷயங்களை சொல்கிறாரு. இந்த 10 விஷயங்களை பின்னி பிணைந்து தான் fascism is working அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. முக்கியமாக வந்து the mythic past, propaganda, anti intellectual, unreality, hierarchy, victimhood, law and order, sexual anxiety, Sodom and Gomorrah, Arbeit macht frei, work sets you free என்று சொல்லக்கூடிய இந்த வாசகம், இது எல்லாமே பாசிசத்தின் கூறுகள். இதை கண்டறிந்து பாசிசத்தை வேரறுப்பது நம்முடைய கடமை. நன்றி, வணக்கம்.